Praise the Lord. இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலமாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னோட கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். நம்ம நேற்றைக்கு கூட சோதனைகளை பற்றி பார்த்தோம் பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு அதனுடைய தொடர்ச்சியாக சோதனையை பற்றி தான் இன்றைக்கும் பார்க்க போகிறோம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். சோதனை பொதுவாக எப்படி வருகிறது? சில சோதனைகள் பிசாசின் மூலமாக வருகிறது. சில சோதனைகள் ஆண்டவரே நமக்கு ஒரு வேளை கொடுக்கலாம். சில சோதனைகள் நம்ம மூலமாகவே நமக்கு உண்டாகலாம். ஆஹ் ஆனா இதுல நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, ஆஹ் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற சோதனை தீமைக்கு ஏற்றவைகள் அல்ல. தேவன் ஒருபோதும் தீமையை அனுமதி அனு நம்முடைய வாழ்க்கையில தீமையை அனுமதிக்கிறவர் அல்ல. அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். சத்துரு வந்து சாத்தான் கொடுக்கிற சோதனை எப்பவுமே தீமைக்கு நேராக நம்மளை வந்து இழுத்துட்டு போகுது, சரியா? அதே மாதிரி நம்ம பண்ணுகிற பாவத்தின் மூலமாக வருகிற சோதனையும் நமக்கு தீமையா முடியுது. ஆனா கடவுள் அனுமதிக்கிற சோதனை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில என்றைக்குமே தீமையாக முடியாது. ஆஹ் யாக்கோபு ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் பார்த்தீங்க அப்படின்னா, தேவன் பொல்லாங்கினால் தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. தேவன் அனுமதிக்கிற பாடுகள் வந்து நன்மைக்கு எதுவாக முடியும். அன்னாளின் வாழ்க்கையில கூட ஆஹ் எல்கானாவுக்கு இரண்டு மனைவிகள், பெனின்னாள், அன்னாள். அப்போ வந்து ஆஹ் பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருக்கிறது, அன்னாளுக்கோ பிள்ளைகள் இல்லை. அப்போ இந்த பெனின்னாள் வந்து அன்னாளை மிகவும் கடுமையான சொற்களினால மிகவும் கஷ்டத்துக்குள்ளாக பேசுறாங்க. உனக்கு பிள்ளை இல்லாததை வந்து அவங்க ரொம்ப கொடும் சொற்களாக பேசி அவங்கள மனதை காயப்படுத்துறாங்க. ஆனா இந்த அன்னாள் என்ன பண்றா, ஒரு நாள் போய் ஆண்டவருடைய சமூகத்துல இருதயத்தெல்லாம் ஊற்றி விடுகிறாள். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, தேவன் வந்து அன்னாளின் கர்ப்பத்தை திறந்தார். அதுக்கு முன்பதாக நீங்க பாத்தீங்கன்னா அதுல போடப்பட்டிருக்கும், தேவன் அன்னாளின் கர்ப்பத்தை அடைத்து வைத்திருந்தார் அப்படின்னு. அது அவளுக்கு வந்து ஒரு சோதனை. ஏன் அந்த சோதனை அனுமதிச்சார்? ஆண்டவருக்கு சாமுவேல் அப்படிங்கிற ஒரு பிள்ளையாண்டான் வேணும். அதற்கு அன்னாள் மாதிரி கண்ணீரின் ஜெபம் பண்ணுகிற ஒரு தாய் வேண்டும். அவளுடைய இருதய நம்ம இருதயங்களை ஆண்டவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம எப்படிப்பட்டவங்க, நமக்கு ஒரு பாடு வரும்போது நம்ம என்ன செய்வோம் அப்படிங்கிறது ஆண்டவருக்கு தெரியும். ஆகையினால இந்த அன்னாள் வந்து மிகவும் அழுது ஆண்டவருடைய சமூகத்துல தன்னுடைய இருதயத்தை ஊற்றி விடுகிறார். அழுது ஜெபம் பண்ணி, ஆண்டவரே எனக்கு ஒரு பொருத்தனை ஜெபம், ஒரு பொருத்தனையோடு கூடிய ஒரு ஜெபத்தை அவர் வந்து ஆண்டவரே எனக்கு பிள்ளையை தந்தீங்கன்னா அந்த பிள்ளை நான் உங்களுக்குன்னே நான் தாரேன் அப்படின்னு சொல்லி அவ ஜெபித்து விட்டு போகிறா.
அப்போ ஒரு சோதனைய அவளுடைய கர்ப்பத்தை அடைத்து ஆண்டவர் அவளுக்கு ஒரு சோதனையை கொடுக்கிறாரு. அந்த சோதனை மூலமா அன்னாள், ஆண்டவருக்கு தெரியும், அன்னாள் என்னுடைய சந்ததியில வந்து ஜெபம் பண்ணுவா, அவனுக்கு அவளுக்கு வந்து அந்த குழந்தையை நான் உங்களுக்கே தாரேன்ப்பா, வித் ஃபுல் ஹார்ட்டடோட நான் உங்களுக்கே தந்துருந்தேன் அப்படின்னு அவ வந்து பொருத்தனை பண்ணுவா அப்படின்னு ஆண்டவருக்கு அன்னாளை பத்தி நல்லா தெரியும். அதனாலதான் அந்த சோதனையை அன்னாளுக்கு கொடுத்திருந்தார். பிரியமானவர்களே, நம்ம சோதனையில நம்ம ஆண்டவரை தூஷிக்கிறோமா அப்படின்னு ஆண்டவர் பார்ப்பார். அவர் தீமையாக சோதிக்க மாட்டார். அது நன்மையா முடிஞ்சது பாருங்களேன். ஒரு சாமுவேல் தீர்க்கதரிசி நன்மையாக முடிந்தது அந்த எண்டு. ஸோ வந்து ஆண்டவருடைய சோதனை எப்பவுமே நன்மைக்காக இருக்கும், தீமைக்கானது அல்ல. அவர் ஒரு நாளும் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. யாக்கோபு ஒன்றாம் அதிகார பதினான்காம் பதினாலாம் வசனம் பார்த்தீங்கன்னா, அவன் அவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். அவன் அவன் தன் தன் சுய இச்சையினாலே அதுல மாட்டிக்கிட்டு சோதிக்கப்படுகிறான்னு போட்டிருக்கு. கடவுள் நமக்கு ஒரு ஃப்ரீ வில்ல கொடுத்துருக்காரு. யாரும் எந்த ஒரு மனுஷன்கிட்டையும் வந்து நீ இதை தான் பண்ணணும், இதை பண்ணக்கூடாதுன்னு அப்படி அப்படி பலவந்தம் பண்ணுகிற தேவன் அல்ல. ஆஹ் உலகத்தின் மக்களை படைத்து நான் தான் கடவுள், என்னை மட்டும்தான் நீங்க வழிபடணும் அப்படின்னு அவர் ஸ்ட்ரிக்டா சொல்லவே இல்லை. எல்லாருக்கும் ஒரு ஃப்ரீ will கொடுத்துருக்காரு. அவர் அவருக்கு என்னென்ன இஷ்டமோ, எப்படி எப்படி இருக்கணுமோ எல்லாத்தையும் பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரீ வில்ல கொடுத்துருக்காரு. நம்ம தான் எது நன்மை எது தீமைன்னு பார்த்து அதை ஆராய்ந்து அதுல எது நன்மையானதோ அதை நம்ம வந்து பிடித்து கொள்ளணும். நமக்கு முன்பதாக நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. ஸோ அப்ப நம்மளோட இருதயம் நன்மையான காரியத்தை செய்ய ஆசைப்படுதா இல்லை தீமையான காரியத்தை செய்ய ஆசைப்படுதா அப்படின்னு ஆண்டவர் வந்து பார்ப்பார். பின்பு இச்சையானது கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். ஆகையினால சகோதரரை மோசம் போகாதிருங்கள் அப்படின்னு சொல்லி யாக்கோபு ஒன்றாம் அதிகாரத்துல அழகாக போடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்றைக்கு அதான் தலைப்பு இல்லையா? சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான். இந்த சோதனையை சகிக்கிற மனுஷனுக்கு என்ன ரிசல்ட்ல என்ன கிஃப்ட் கிடைக்குது அப்படின்னா ஜீவ கிரீடம். நம்ம லைஃப்ல வருகிற அந்த சோதனையை நம்ம சகித்து இதுல ஆண்டவர் பட்சத்துல சரண்டர் ஆகி, அப்பா இந்த சோதனைய தாண்ட பலன் தாங்க, உம்மாலே இந்த சோதனையை நான் தாண்டறதுக்கு எனக்கு ஒரு பலன் தாங்கன்னு யாரெல்லாம் காத்திருக்கோமோ அவங்க எல்லாருக்கும் ஜீவ கிரீடம் கண்டிப்பா உண்டு. அழகாக இன்னொரு ஒரு வச வசனம் கூட உண்டு. ஆஹ் இந்த கா இக்காலத்து பாடுகள் ரோமர் எட்டு பதினெட்டுல இருக்கும். இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பானதல்ல. இப்ப படுகிற இந்த ஒரு டெம்பரரியான ஒரு லைஃப்ல நம்ம படுகிற வெளிப்பட போகிற இனிமே வரப்போகிற மகிமைக்கு ஒப்பானது அல்ல. ஆகையினால பிரியமானவர்களே, அந்த தைரியத்தோட நம்ம இருப்போம். நமக்கு ஒரு ஜீவ கிரீடம் உண்டு, மகிமையான எதிர்காலம் நமக்கு உண்டு. அப்போ நம்ம இதெல்லாம் மறந்துடுவோம். இந்த இக்காலத்து பாடுகள் நம்ம மகிமையை பார்க்கும்போது நம்ம இந்த சின்ன சின்ன பாடுகளெல்லாம் நம்ம மறந்துடுவோம். ஆகையினால தைரியமாக இருங்க. சோதனையை சகிக்கிற ஒரு தன்மை நமக்கு வேணும்னு ஆண்டவர் இடத்துல நம்ம கேட்கலாம். என்னோட கூட சேர்ந்து ப்ரேயர் பண்ணலாம். அன்பின் தகப்பனே, சோதனையை சகித்து கொள்கிற தன்மையை எங்களிடத்துல அதிகப்படுத்துங்கப்பா. இந்த சோதனையை தப்பித்துக் கொள்கிறதுக்கான வழியையும் எங்களுக்கு இன்று திறந்தருளுங்கப்பா. ஆண்டவரே, இந்த சோதனையை தாண்டி எங்களுக்கு ஒரு ஜீவ கிரீடம் உண்டு என்பதை நாங்கள் நினைவில் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இப்பொழுதும் சோதனையினால, பலவிதமான சோதனையினால அகப்பட்டு ஆண்டவரே துன்பத்தில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. பெரிய விடுதலையை கர்த்தர் கொடுப்பீராக சுவாமி. இந்த சோதனையின் முடிவில் பிள்ளைகளுக்கு வெற்றியை கொடுங்கப்பா. பிள்ளைங்க எல்லாரையும் இந்த கரத்துல அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். Thank you. God bless you. இன்னொரு வீடியோவில் அழகான ஒரு மோட்டிவேஷ்னல் வேர்ஸோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். God bless you.